பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி சாலையில் பச்சை விளக்கு எரியும்போது என்ன செய்ய வேண்டும் ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும் ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும் ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும் இந்த மூணு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுறதுக்கப்புறம் அப்புறம் அதை ஒரு குட்டியாக் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வர வர ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் பண்ணலாம் ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம் மறக்காம ஆன்சர் பண்ணுங்க ஈஸியாக அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மேடையில் இருக்க பெரிய எல்லாருக்குமே வணக்கம் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏன்னா ஒரு டப்பிங் போகணும் அதுக்காக கொஞ்சம் முன்னாடி போயிடமா அப்படின்னு அதே மாதிரி முதல்ல வந்திருக்கக்கூடிய மீடியா பிப்பிள் எல்லாருக்குமே பெரிய நன்றி பகில் படத்தில் பாப்பாவுடைய பாண்டியம்மாவுடைய அப்பான்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அது அவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க அதுக்கு ஒரு பெரிய நன்றி முதல்ல நம்ம அராத்துலேருந்து இருந்து வர்றேன் இந்த ஷோ உடனே எல்லாருமே மலைக்கு போகிறாங்க வெளியே பஸ் நிக்குது ஒன்றரை மணிக்கு தொழிற்சாலம் கட்டி அனுப்புவாங்க அதனால டக்கு டக்குன்னு போய் இடத்த போட்டுக்கங்க இல்ல உண்மையிலம்மா சார் இது செம்மையா இருக்கு இந்த மாதிரி இனிமே ராபர்ட் மாஸ்டருடைய பங்கன்னா அது பிளாக் அண்ட் பிளாக் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுங்க அது ஒரு கருப்பு சரித்திரம் படைக்கட்டுமே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா போட்டு வந்திருப்பேன் மறந்துட்டேன் எப்பவுமே பிளாக் எனக்கு அவ்வளவு பிடிக்கும் எல்லாரும் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி அதே மாதிரி இப்ப மேடையில் இருக்கும்போது பிறகு வெங்கடேஷ் சார்ட்ட பேசல டேஞ்சர் மணின்னு கூப்பிட்டோன்னே பயந்துட்டேன் அப்புறம் கேட்டா பைட் மாஸ்டர் நாங்க இங்க இருக்கிற மாஸ்டர் அது என்னமோ தெரியல அதுல வந்து ரொம்ப தனிப்பட்ட முறையில ஜாக்குவார் தங்கம் மாஸ்டர் அவர் மட்டும்தான் ஒரு அழகா ஜாக்குவார் தங்கம் அப்படி இருக்கு நிறைய இப்ப வர்ற ஃபைட் மாஸ்டர் எல்லாம் பாத்தீங்கன்னாலே அடுத்தடுத்து ஃபைட் மாஸ்டர் வரலாம் பாருங்களேன் ஆபத்து ஆறுமுகம் மரண மணிகண்டன் சோகம் சுரேந்தர் இப்படி வந்து வரும் போல இப்ப இப்படி ஒரு பேர் அதனால அப்பாட் ஃப்ரம் ஜோக் மாஸ்டர் நான் சும்மா ஏன்னா அடுத்த படத்துல எங்கேயா மாட்டணும்னு வச்சுக்கங்களேன் நம்மளை வச்சு செஞ்சு விட்டுருவது அதனால மேடலுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அதே மாதிரி இப்ப ப்ரொடியூசர் வந்து சொன்னார் படம் பார்க்கும் நமக்கு வந்து மூணு விஷயம் ஒண்ணு வந்து படம் பார்க்கணும் இல்லைன்னா வந்து ட்ரிங்க் பண்ணணும் இல்லைன்னா மெடிடேஷன் நம்ம மூணு சேர்த்து பண்ணக்கூடாதுங்கிறேன் முதல்ல மெடிடேஷன் பண்ணிடுவோம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மேங்க்ஷனுக்கு போவா அதுக்கப்புறம் செலிப்ரேஷனுக்கு போவா மூணு சேர்த்து பண்ணிட்டா பெஸ்ட் அதனால அந்த மாதிரி ரொம்ப அழகா பேசினார் தயாரிப்பாளர் அப்புறம் மெயினா வந்து வெங்கடேஷ் சார் எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் உண்மையிலேயே வந்து தம்பி மகி சொன்ன மாதிரி இங்க வந்திருக்க எல்லாருமே அவ்வளவு அன்பா அவ்வளவு தூரம் நட்பு ராபர்ட் மாஸ்டருக்காக தான் வந்திருக்காங்க அது எனக்கு வந்து ரொம்ப வருஷம் தெரியும் இன்னொன்னு என்னன்னா எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ராபர்ட் மாஸ்டர் ஏன்னா குண்டா இருக்கவங்களால வந்து ஆட முடியாது நீங்க யோசிச்சு பாருங்களேன் அவர் வந்து இந்த பிரேம் வச்சுட்டு சிங்கிள் ஷாட்னாலும் உட்கார எந்திரிக்க தலை பறக்க ஒத்த கால முதல்ல நாலு பேர் தனுப்ப அடுத்த நாலு பேர்த்த உள்ள வரான் எவ்வளவு நேரம் என்ன சாவுக்கு வந்து அப்படி ஒரு பாட்டுல நான் இவரு பார்த்ததே இல்லைங்க சங்கி மங்கி சாங் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டெத்து ஒரு பாடியை வச்சுக்கிட்டு ஃபுல் பாடி ஆடி இருக்கும் அதெல்லாம் அவரால் மட்டும்தான் கோரியோ பண்ண முடியும் சிங்கிள் கோரியோ அந்த மாதிரி எனக்கு ஏன் சொல்றேன்னா நான் மதுரையில ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ்ல தான் வந்து நான் ஒரு ஸ்டேஜ் டான்ஸர் அதான் அறிமுகமான எங்களுக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷனே பாத்தீங்கன்னா இப்ப உள்ள மாஸ்டர் அதாவது தினேஷ் மாஸ்டர் ராபர்ட் மாஸ்டர் நான் அப்ப எல்லாம் ஒரு ஹீரோ இருந்தா போஸ்ட் எப்படி போடுவாங்கன்னா ஹீரோ மெயின் ஹீரோ பக்கத்துல ஃபுல்லா டான்சர்ஸ் போஸ்ட் இருக்கும் எங்க கண்ணுக்கு முதல்ல டான்சர்ஸ் யார் யாரு ராபர்ட் மாஸ்டர் ஏன்னா ரைட் லெப்ட் எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நோபல் இந்த பக்கம் ஜானி பின்னாடி ஸ்ரீதர் மாஸ்டர் எங்கிட்டு சோஃபி எங்கிட்டு ராபர்ட் மாஸ்டர் ஏ ராபர்ட் ராபர்ட் மாஸ்டர் இருக்காரு அவர் இருக்காரு இவர் இருக்காரு ஏன்னா உண்மை சார் இன்னைக்கும் மதுரையில வந்து மதுரை ஜானி மதுரை நோபுள் மதுரை ராபர்ட் நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இன்ஸ்பிரேஷன் அதை விட எல்லாருக்குமே குழந்தை நம்ம அவரை பாக்குறோம் அப்ப இருந்தே தான் அது பேருக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் டைட்டில் வச்சிருக்காரு பட் ரொம்ப குழந்தை மனசு பழகிறதுக்கு ரொம்ப எளிமையானவர் அது அந்த சாங் பார்த்து மாஸ்டர் நாக்காலிக்கு நாலு காலு முக்காலுக்கு முக்காலிக்கு மூணு காலு உட்காலுக்கு ரெண்டு காலு நீ எனக்கு மிஸ் கால் அடலா என்ன ஞானமரா எழுது நாளுக்கு ஒரு கோயில கட்டுங்கடா சீகால் அண்ணன் வெட்டிடா அத லிரிக் கேட்ட மாதிரி அந்த விஷுவல் பார்த்த அடலா அப்படிதான் இருக்கு உண்மையா அந்த சாங்காவே படத்துக்கு போயிருந்தேன் நானு அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க உங்க சொல்லவே வேண்டாம் எல்லா சாங்குமே அவ்வளவு பெப்பியா அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் கண்டிப்பா மாசு உங்க மனசு மாதிரி இந்த படத்துல நடிச்ச டெக்னீஷியன் இயக்குநர்கள் மற்ற நடிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கணும் கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி படத்திலையும் பிளாக் அண்ட் பிளாக்ல இதை விட ஒரு பெரிய ஹாலில் பிரம்மாண்டமா கொண்டாடுறோம் ஃபுல்லா தேங்க்யூ வந்தது எல்லாருக்குமே நன்றி ஒரு டப்பிங்காக நான் முன்னாடி கிளம்புறேன் ஸோ தேங்க்யூ ஐ லவ் யூ ஆல் தேங்க்யூ பச்சை விளக்கு படத்தோட பிகில் மூவி டிக்கெட் கான்ஸ்ட்ல நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருந்தீங்க அதுல குலுக்கல் மூலியை தேர்ந்தெடுத்து விண்ணேசன் நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம் இதுல யார் யார் வின் பண்ணிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்ய பாரதி ஃப்ரம் சென்னை நித்யஸ்ரீ ஃப்ரம் கோயம்புத்தூர் சஞ்சய் ஃப்ரம் சென்னை விஜேந்திரன் ஃப்ரம் கோயம்புத்தூர் பூபாலன் ஃப்ரம் வேலூர் டிஸ்ட்ரிக் இவங்க தான் பிகில் டிக்கெட் கான்டெஸ்ட்டுக்கான டிக்கெட் பின்னஸ் இவங்க மாதிரி நீங்களும் டிக்கெட் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கழக சினிமாவில் சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள் கேட்குற கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள் ஈஸியாக டிக்கெட் வின் பண்ணுங்கள்